Hi sir, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் டாக்டர் சூரியநாராயண் பேசுகிறேன். படம் பாருங்கள், மாடன் கொடை விழா, one of the finest nativity film, Tirunelveli பேஸில் உள்ள ஸ்டோரி. இந்த படத்தில் நான் one of the important character பண்ணியிருக்கேன். நானும் முத்துன்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். Definitely you love it. Is இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் என்னென்ன நடக்கும் இந்த இன்சிடென்ட்ஸை கோர்வையாக பண்ணி ஆஹ், இந்த படம் பண்ணியிருக்கோம். வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். You will enjoy this movie.
சாருக்கு இது எத்தனாவது படம்?
இது எனக்கு ஐம்பத்தி ஏழாவது படம்.
கண்டிப்பாக. எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான படம், நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் நிற்கணும், எந்த படத்தை சொல்லுவீங்க?
இப்போ லாஸ்ட் வீக் கூட சப்தம்னு ஒரு படம் வந்திருக்கு. சலீம், மஞ்சப்பை, ஆஹ் ரத்தினம்.
ஓகே. இப்போ அது
நான் லாஸ்ட் டென் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கிறேன். ஆஹ் இந்த படம் வந்து மெயின் வில்லன் நான் பண்ணியிருக்கேன்.
அடுத்த நெக்ஸ்ட்டு மூவி ஏதாவது போயிட்டுருக்கு உங்களுக்கு?
நெக்ஸ்ட் மூவி இப்போ ஒரு ஏழு மூவி போயிட்டு இருக்கு. ரெட்டத்தலைன்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் மிஸ்கின் சாரோட ட்ரெயின் படம் பண்ணிட்டு இருக்கேன். அப்போது வந்து கார்த்திக் சுப்பராஜ் சார் படத்தில் ஒரு ஹாரர் மூவி பண்ண போகிறேன். அப்புறம் இன்னொரு படம் ஒரு டைவர்ஸை பற்றின ஒரு படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணுறேன். அப்போ ஹிந்தியில் ஒரு படம் பண்ண போகிறேன். நேற்று போயிட்டு வந்தேன். ப்ராப்ளி சல்மான் கானோட ஒரு படம். So this year lot of movies are coming. டெஃபினட்டாக ஒன் ஆஃப் the ஒரு சேஞ்சஸ், ஒவ்வொரு படத்தில் ஒரு சேஞ்சஸ் இருக்குது. கண்டிப்பாக you will enjoy.
இந்த மாடர்ன் கோடை விழானா என்ன படத்துக்கு எப்படி அது பேர் நேம் எப்படி இருந்தது?
இது மாடர்ன்னா நீங்கள் படம் பார்த்தா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். It's It's movie பார்த்தா இது வில்லேஜ் நேட்டிவிட்டி படம், கிராமத்து படம்.
okay okay.
அங்கே என்ன இருக்குங்கிறத இப்போ சொல்ல முடியாது. It's based on purely on Tirunelveli பக்கத்தில் உள்ள நடந்த ரியல் இன்சிடென்ட்ஸை கோர்வையாக பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்காரு. So definitely will enjoy this movie.
நீங்கள் இப்போ வந்து இங்கே இந்த இந்த ஃபீல்டுக்கு வந்து எப்படி ஆக்ஷனாக வந்தீங்களா, இல்லை நீங்கள் விரும்பி வந்தீங்களா இந்த படம்?
சார், இந்த ஃபீல்டில் நான் இன்ஃபேக்ட் எங்கள் கம்பெனியில் மேடம் ஜெயலலிதா மேடமே நடிச்சிருக்காங்க. My uncle was a producer.
Okay
So நான் இந்த சினிமாவில் almost thirteen years sir.
okay okay, thank you.
Thank you.